அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் YA VAKEEL BUSINESS CONSULTANT Kader Bava. அன்பான அன்பு நண்பர்களே, ஒவ்வொரு பத்திரிகை வெளியீட்டாளருக்கும் தங்களுடைய மிகப்பெரிய கனவு என்னென்னா, தங்களுடைய பத்திரிகை தொடர்ந்து வெளியே வரணுன்றது தான் மிகப்பெரிய கனவாக இருக்குது. அது பல பேர்னால தொடர்ச்சியாக கொண்டு வர முடியல. அதுக்கு மெயினான காரணம் பொருளாதாரம். அவங்க எதிர்பார்க்குற மாதிரி பொருளாதாரம் இருக்கிறதில்ல. அல்லது இந்த பத்திரிகை துறை சார்ந்தே அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தேவையான பொருளாதாரத்தையும் இதிலிருந்து எடுக்கணுன்ற நினச்சி முயற்சி செய்யக்கூடிய பல பேர்னால பத்திரிகையை தொடர்ந்து நடத்த முடியறதில்ல. பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட இந்த பத்திரிகையை தொடர்ந்து வெளியே கொண்டு வர முடியல. பல பேரும் இந்த பத்திரிகையை இடையிலேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த சூழலில் ஒவ்வொரு வெளியீட்டாளரும், பத்திரிகை வெளியிடக்கூடிய பப்ளிஷர்களும் தங்களுடைய பத்திரிகையை வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளணுன்ற ப பல நாள் எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற சில விஷயம் யோசிக்கிறப்ப தான் இப்போ இருக்க காலகட்டத்தில் கம்பல்சரி ஒவ்வொரு பத்திரிகையும் வந்து தங்களுடைய அந்தந்த கால அளவுக்கு ஏற்ற மாதிரி பத்திரிகையில் வெளிக்கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பத்திரிகையை வந்து அவங்களுடைய அங்கீகாரம் நிராகரிக்கப்படுது. ஸோ இந்த சூழல்லாம் சரி செய்யணும்னா தொடர்ச்சியாக அவங்களுடைய பத்திரிகையை மினிமம் காப்பீஸ் அடிப்படையிலேயாவது அவங்க வெளியே கொண்டு வரணும். அதற்கான முயற்சிகள் என்னன்றதை யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் ஒரு மினிமம் கண்டென்ட் அடிப்படையில் மினிமம் காப்பீஸ் ஒரு அஞ்சுலேருந்து பத்து காப்பியாவது ஒரு பத்திரிகை வெளியிடுறதுக்கான சூழல்களை நம்ம உருவாக்கணும் அல்லது பேப்பர்களை உருவாக்கணுன்ற அடிப்படையில் தான் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். இது வந்து ஒரு ஒரு முயற்சி தான், சரியா? இது இன்னும் முழுமையான வடிவம் பெறலை. அதுக்கான வழிகளை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரெல்லாம் பத்திரிகை அவங்களுடைய பத்திரிகை ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குது, தொடர்ந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள நம்மளை தொடர்பு கொள்ளலாம். இந்த இந்த முயற்சி வந்துட்டு சில ப்ராக்டிஸ் அடிப்படையில் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலும் இதை வந்துட்டு ஒரு நல்ல ஆலோசனைக்கு இடையில இதை முழுமைப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்கிறோம். யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ பத்திரிகையை தொடர்ந்து நடத்தணுன்ற நினைக்கக்கூடிய நபர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய நம்பர் இதில் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த முயற்சியில் வந்துட்டு உங்களுடைய சொந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு இதில் வந்துட்டு நீங்கள் கொண்டு வர முடியாது. இது ஜென்ரலான கண்டென்ட்டை மட்டும்தான் கொண்டு ஒரு ரெடிமேட் கான்செப்டில் வந்து ஒரு பத்திரிகை வெளிக்கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் இது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை மினிமம் அந்த காஸ்ட்டுக்குள்ளே அடக்கி எல்லாத்துக்கும் அந்த ஒரு பத்திரிகையை நம்ம வெளியே கொண்டு வரதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். ஏன்னா அதுக்கான டிசைன்ஸ் இருக்குது, அதுக்கான எடிட்டிங்க்கான டிசைன்ஸுக்கான மேன் பவர் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மினிமம் காப்பீஸ் கொண்டு வர்றதுக்கான சூழல் இருக்குது. ஸோ இதெல்லாம் அடிப்படையாக வச்சு ஒரு சின்ன முயற்சி மேற்கொண்டிருக்கோம். யாரெல்லாம் யோசிக்கிறீங்களோ கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஒரு நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். ஒவ்வொரு பத்திரிகையாளரும் தங்களுடைய பத்திரிகைகளை தொடர்ச்சியாக வெளியே கொண்டு வரணுன்றதை நம்ம YA VAKEEL மூலம் ஒரு வாழ்த்துக்களோட நம்மளுடைய ஒரு வேண்டுகோளோட முன்வைக்கிறோம். ஒவ்வொரு பத்திரிகைகளும் சிறப்பான முறையில் அவங்களுடைய பத்திரிகைகளை கொண்டு தொடர்ந்து லாபகரமாக நல்ல விளம்பரங்களை தேடி அதிகமான காப்பீஸை கொண்டு தொடர்ச்சியாக செயல்பட வேண்டுன்றதை நம்ம எதிர்பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.